தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முப்பது சேனல்களுக்கு நேர்காணல், நான் என்ன பிசுறா என காளியம்மாள் அவர்கள் கொடுத்த விளக்கத்தை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு வாரங்களுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சியுடைய ஒளிநாடாக்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க அனைத்துமே சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய அந்த மொபைல் ஃபோனில் இருந்து தான் வந்தது போல் சித்தரிப்பதற்காக முதல்ல அவருடைய அந்த கைபேசியை அவர் அரெஸ்ட் பண்ணுறன்ற பேரில் பிடுங்கியிருக்காங்க. அதன் பிறகு அதில் இருக்கிறது எல்லாமே, அதாவது நம்ம இந்த வாட்ஸ்அப் சேட்டில் வந்து சில ஆடியோக்களை நம்ம பகிர்வோம். ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம், இன்னொருவர் பேசினதை ஒரு சஜஷன் கேட்குறது, எதற்கு வேணால் நம்ம பகிர்வோம், அதை சொல்லவே முடியாது. ஆனால் அந்த ஆடியோக்கள் வரை தேடி போய் அது ஒரு ஸ்டோரேஜில் ஃபைல் ஆகும் இல்லையா, அது வரைக்கும் தேடி போய் எடுத்து திருச்சி சூர்யாங்கிற ஒரு நபர், அதாவது காவலர்கள்கிட்ட இருக்க வேண்டிய கைபேசி அவர் கையில் எப்படி போச்சுன்னு தெரியல, ஆனால் அவர் எடுத்து அதை வெளியிடுற மாதிரியான ஒரு விஷயம் இங்கே நடந்துகிட்ருக்கு. எப்படி பார்த்தாலும் இது தவறு, அதுக்கு மேலே அதில் பேசுகிறதுக்கு இல்லை. ஆனால் ஆனால் சீமான் அவர்கள் காளியம்மாள் அவர்களை, அதாவது நாம் தமிழர் கட்சியில் ரொம்ப மக்களால் அறியப்பட்ட ஒரு நபராக இருக்க காளியம்மாள் அவர்களை வந்து பிசுறு அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து பார்த்திங்கன்னா மீடியாக்களில் பரப்பி விட்டாங்க. இதனால் நாம் தமிழர் கட்சியை விட்டு காளியம்மாள் அவர்கள் வந்து விலக போகிறாங்க, அதிமுகவில் இணைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பலரும் பதிவு செய்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. அதற்கு ஏற்றவாறு மயிலாடுதுறையில் அப்போது நடந்த ஒரு போராட்டத்தில் ம காளியம்மாள் அவர்கள் கலந்து கொள்ளலை அப்படின்னு உடனே இது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக பூதாகரமாக வெடித்தது. ஆனால் சமீபத்தில் நடந்த தஞ்சாவூரில் இருக்க அந்த பிரச்சனைகளுக்கு நாம் தமிழர் கட்சியும் ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் அவங்க கலந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் பத்திரிகையாளர் ஏகலைவன் அவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நேர்காணல் கொடுக்கும்போது, அண்ணன் அப்படி பேசி இருந்தாலே கூட நான் கட்சியை விட்டு போவதற்கான வாய்ப்பு கிடையாது, ஏன்னா என்னை அறிமுகப்படுத்தியது எல்லாமே இந்த மக்கள் முன்னாடி நான் இந்த அளவுக்கு இருக்கேன்னா அதற்கு மொத்தமும் காரணம் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களும் தான். அவராக என்னை அனுப்பும் வரை நான் போவதற்கான வாய்ப்பே இல்லை, அப்படியே போனாலும் வேறு கட்சியில் இணைவதற்கான சிந்தனை கூட கிடையாது அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான பதிலை காளியம்மாள் அவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ கனவு கண்டுக்கிட்டு இருந்த நிறைய உடன்பிறப்புகள் ஒரு ஆளை வெளியே அனுப்பிட்டோம், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனையை கிரியேட் பண்ணி கட்சியை பிளவுபடுத்திடுவோம் அப்படின்னு நினச்ச எல்லாருக்கும் வழக்கம் போல் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியோட அந்த அந்த குடும்பத்தின் வலு என்ன அப்படிங்கிறது இதன் மூலியமாக நமக்கு மீண்டும் ஒரு முறை ஊர்ஜிதமாகியுள்ளது.